கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டன. சாலைகள் இருந்த இடமே தெரியாமல் வெள்ளத்தின் பசிக்கு இரையாயின. சிறு பாலங்கள் முதல் பெரிய பாலங்கள் வரை சேதமடைந்தன. அதிலும் பதபதைக்க வைத்தது ஏரல் ஆற்றுப்பாலம். அது வெள்ளத்தின் வேகத்தில் துண்டாக உடைந்த காட்சிகள் இணையதளத்தில் வெளியாகி காண்போரை அதிர்ச்சியடைய வைத்தது. அதேபோல நான் எப்போது வேண்டுமானாலும் விழுவேன் என வாகன ஓட்டிகளை அச்சுறுத்திக் கொண்டிருக்கிறது தாமிரபரணி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள முக்காணி ஆற்றுப்பாலம். இந்நிலையில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் புதிய பாலத்தின் நடுவில் விரிசல் ஏற்பட்டது. அதனால் பாலத்தின் நடுவே உள்ள இரண்டு தூண்களுக்கு நடுவில் உள்ள பகுதி கீழே இறங்கி வளைந்து காணப்பட்டது. இதனால் வாகனங்கள் புதிய பாலம் வழியாகச் செல்ல தடை விதிக்கப்பட்டு எச்சரிக்கை பலகைகள் வைக்கப்பட்டன. புதிய பாலம் பழுதாகி ஆறு மாதங்களாகியும் சீரமைக்கப்படாமல் உள்ள நிலையில் அனைத்து கனரக இருசக்கர வாகனங்களும் பழைய பாலத்தின் வழியாக செல்லும் நிலை உள்ளது. அதோடு சில இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆபத்தை உணராமல் பாதுகாப்பு தடுப்பையும் மீறி புதிய பாலத்தின் வழியாகவே செல்கின்றனர்.